வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், வழமையாக இந்த நேரத்தில் நான் வீடியோ பதிவுகள் எதுவுமே செய்யறதில்லை. இந்த ஒரு அவசரமான வீடியோ பதிவுன்றதால இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை வந்து ஒரு நபர் வந்து பைத்தியக்காரன் சொல்லி திட்டியிருக்காங்க. நிச்சயமாக அது மனவேதனை. அந்த வீடியோ பதிவு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல்லாம் பார்த்தேன். நிச்சயமாக மிக மிக ஒரு வேதனையான ஒரு விடயம். என்ன நடந்ததுன்னு சொன்னால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ ரீச்சா இஷ்யூ போய் கொண்டிருக்கு. ரீச்சா இஷ்யூ தொடர்பாக வந்து எல்லாருமே கருத்து தெரிவித்து வராங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்களும் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு ரீச்சா தொடர்பாக. ஓகே, எல்லாருமே கருத்து வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து யாழ் மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. சரி, ஓகே. அந்த கருத்துக்கு தமிழ் ஐடியாவோ தமிழ் ஐடியான்னு சொல்லி ஒரு ஐடி, அந்த அண்ணன் என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து பைத்தியக்காரன், முட்டாள், நீ பெரிய என்ன படிப்பாளியான்னு சொல்லி ஏகப்பட்ட என்ன சொல்றது வன்மத்தை கொட்டி ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. நிச்சயமா அந்த அன்னைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் எவ்வாறு ஒரு பைத்தியக்காரன் சொல்லி அழைப்பீர்கள்? மக்களுடைய ஆணையை கேவலப்படுத்துறதுக்கு அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? நாங்கள் தேர்வு செஞ்சு எங்களுடைய மக்கள் பிரதிநிதியாக அவரை பாராளுமன்றம் அனுப்பி வைத்தால் அவர் ஒரு கருத்து தெரிவித்தா அந்த கருத்து தொடர்பாக மட்டுமே நீங்கள் எதிர்கருத்து வைக்கலாம். இன்னொருத்தரை தனி மனித தாக்குதல் நடத்த உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் தந்தது? தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கணும். ரீச்சா தொடர்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ஜுன் அவர்கள் வைத்த கருத்துல சில கருத்துக்கள் தவறாக இருக்கலாம். எல்லா மனிதரும் பெரிய கடவுள் கிடையாது. சில நேரங்களில் தவறாக பேச வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அவர் பேசினது சிலது உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் அது தொடர்பாக மட்டுமே நீங்கள் எதிர்கருத்து வைக்கணும். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் என்ன மிகப்பெரிய ஒரு படிப்பாளியாண்டா என்னை பொறுத்த மட்டும் வைத்தியருக்கு படித்தவர்கள்லாம் மிகப்பெரிய ஆள். நான் சொல்றேன், வைத்தியராக இருக்கிறவர்கள்லாம் மிகப்பெரிய ஆள். வைத்தியருக்கு படிக்கிறதுலாம் சும்மா வேலை கிடையாது. அதுவும் இலங்கையில வைத்தியராகிறன்றது ரொம்ப கஷ்டமே கஷ்டம், பெரிய கஷ்டம். நீங்கள் இந்த வைத்தியருக்கு சும்மா அந்த படிப்பண்டா நீங்கள் நோமலாக நினச்சிட்டு போய் கொண்டிருக்கிறீங்க. படிப்பண்டா வராதுங்க. அதுவும் ஆரம்ப காலங்களில் படிப்புன்றது ஒரு கணித பாடம் பாஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். ஒருத்தர் டாக்டருக்கு படித்து என்ன சொல்கிறது, அதுலேயும் வந்து வைத்திய அதிகாரியாக இருந்த ஒரு மனுஷனை இவ்வளவு கேவலப்படுத்துறீங்களே, தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. இவருடைய வன்மம் என்னன்னு சொன்னால், இவர் வந்து ரீச்சா விடயம் தொடர்பாக பேசியிருந்தாலும் ஓகே. இவர் வந்து ஆரம்ப காலத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வைத்தியசாலையில் என்னென்ன விடயங்கள் செய்தார், சாவகச்சேரி வைத்தியசாலையில் அது தொடர்பான வந்த பிரச்சனைகள் எல்லாமே அவருடைய வன்மத்தை கொட்டியிருக்கார். இன்றைக்கு அந்த வீடியோவில் பார்த்தனால் இது தொடர்பாக பேசணும்னு இல்லை, அவரை காத்து கொண்டிருந்திருக்காரு வன்மத்தை கொட்டுறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை விமர்சனம் செய்த இந்த அண்ணாட்ட நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா ஒரு வீடியோ பதிவு விட்டுருந்தாங்க. தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் அதில் பேசினதெல்லாம் சரியா, அவர் விட்ட வார்த்தைகள் என்ன?
எனக்கு அது பிரச்சனை. நான் அதுக்கு அந்த வீடியோ பதிவு போட்டோம்னா அண்ணன் நீங்கள் ஓகே பேசினதெல்லாம் ஓகே, அவருடைய ரீச்சா தொடர்பாக அவர் நியாயப்படுத்த முற்பட்டதெல்லாம் ஓகே. ஆனால் அதில் அவர் விட்ட வார்த்தைகளுக்கு எல்லாம் விமர்சனம் பண்ண நீங்கள் பண்ணலையே, அதில் நாங்கள் கடுமையாக விமர்சனம் பண்ண வழிக்கிட்டா உண்மையாகவே நீங்களே உங்களோட தலையில் மண்ணள்ளி போடுற மாதிரி தான் போகும். என்னை பொறுத்த மட்டும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினரை அவரை வந்து நீங்கள் இழிவுபடுத்துறது, பைத்தியக்காரன், முட்டாள்ன்றது, படிப்பறிவில்லைன்றது, இது என்ன எதை நோக்கி போய்கொண்டிருக்குன்னு தெரியுமா? மிக மிக ஒரு தவறான ஒரு அணுகுமுறை, தவறான ஒரு செயற்பாடு. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. பாஸ்கரன் அண்ணா விட்ட வீடியோலையும் ஏகப்பட்ட வார்த்தைகள், அசிங்கமான வார்த்தைகள் விடப்பட்டது. அந்த சிறுவர்களுடைய தொடர்பான பிரச்சனை, அதாவது தகப்பனும் பிள்ளைகளும் வந்து அந்த சாப்பாடு பொருள் சம்பந்தமான பிரச்சனையில வந்து அந்த தகப்பனை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி வீடியோ பதிவில் ஏகப்பட்ட வசனங்கள் தெரிவிச்சிருந்தார். இப்போ அதுக்கு வேறு விதமாக வழக்கு போட்டு பிரச்சனைகளை கொண்டு இருந்தார். எங்களை பொறுத்த மட்டிக்கு எங்களோட ஈழத்தமிழர் பாஸ்கரன் அண்ணா அவருடைய தொழில் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நாங்கள் பொதுவாக பேசிட்டு போனால் நீங்கள் இவ்வாறு இருந்து கொண்டு பேசுனீங்கன்னு சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு விளைவாக வந்துச்சுன்னு சொன்னால் என்ன செய்வீங்க? என்னை பொறுத்த மட்டும் கொஞ்சம் சிந்திங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை இழிவுபடுத்துறதுக்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு உறுப்பினர். அவரை அசிங்கப்படுத்தினால் சட்டவிரோதம், ஒரு சிறப்புரிமை, அதாவது பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறுற மாதிரி. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கே இந்த நிலைமை என்றால் பொதுமகனுக்கு என்ன நிலைமை? நீங்களாம் விட்டு வைப்பீங்களா? ஒரு பொதுமகனை விட்டு வைப்பீங்களா? தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. பாஸ்கரனான பிரச்சனை வந்து இப்போ அவர் மட்டும் பேசல, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் மாத்திரம் பேசல, எல்லாருமே பேசிக்கொண்டிருக்காங்க, நாங்களும் பேசிக்கொண்டிருக்காங்க. கருத்தை பாருங்க, நாகரீகமாக கருத்து வைக்க முற்படுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஸ்கரண்ணாவை நான் சுட்டிக்காட்டி பேசியிருந்தேன் என்னன்னு சொன்னா, பாஸ்கரண்ணா அன்றைக்கு பேசின தவறு, அன்றைக்கு பேசின ரீச்சா தொடர்பாக பேசின விடயங்கள் சரி, ஆனால் அந்த பேச்சில் வந்து சில விடயங்கள் என்ன சொல்றது, வார்த்தை பிரயோகங்கள் தவறாக விட்டிருந்தாங்க. அதை சுட்டி காட்டி பேசியிருந்தாங்க. அது தொடர்பாக நீங்கள் வீடியோ பதிவு போடலையே. நீங்கள் வந்து எல்லா உங்களுக்கு ஆரம்பத்திலேருந்து உங்களை எனக்கு தெரியும், நீங்கள் யாரை நோக்கி போகிறீங்க, யாரோட பயணிக்கிறீங்க, யாருக்கு உங்களுக்கு நட்பு வட்டாரம்னு எனக்கு தெரியும். அதான் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு குறிப்பிட்ட 27,000 பேர் தேர்வு செய்யப்பட்ட ஒரு MP-யை நீங்கள் வந்து அசிங்கப்படுத்துறது உண்மையான முறை இல்லாத செயல். அது ஒட்டுமொத்த அந்த 27,000 மக்களையும் இழிவுபடுத்துகிற மாதிரி. எல்லா பாராளுமன்ற உறுப்பினரையும் எல்லாருக்கும் பிடிக்கணுன்றது அவசியம் கிடையாது, அது நாங்கள் உங்களை வற்புறுத்த முடியாது. ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதை தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும் நீங்கள். ஏன்னு சொன்னால் மக்களால் ஒரு கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்படுறாங்க, இன்னொரு கட்சியை சேர்ந்த மக்களால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்படுறாங்க. அனைவருக்குமே மரியாதை கொடுத்தே ஆகணும். ஏனென்றால் எல்லாருக்கும் ஒரு தடவை பிடிக்கும், ஒரு தடவை பிடிக்காது. அதெல்லாம் அது விருப்பு வெறுப்பெல்லாம் தாண்டி நம்ம வந்து பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய மரியாதையை கொடுக்க தவறணும்னா அது மிகப்பெரிய ஒரு பாதகமாக வந்து முடியும். என்னை பொறுத்த மட்டும் விமர்சனம் பண்ற பேரில் தரங்கட்ட விமர்சனங்கள் வைக்காதுங்க. நாங்கள் எங்களுக்கு விமர்சனம் வைக்க தெரியாதா? நாங்கள் நார்மலாக வச்சுட்டு போவோம். நாங்கள் இடத்துலேருந்து தான் வீடியோ பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் விட்ட வார்த்தைகள் எதுவும் தவறாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லி. ஆனால் ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அண்ணா விட்ட வார்த்தைகளும் எங்களுடைய வீடியோ பதிவு இருக்கு. அப்போ அதெல்லாமே ஒப்பிடும் பொழுது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் விட்ட வார்த்தை பெரிது கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் பயம்ன்றது கிடையாதுப்பா எங்களுக்கு. இந்த எங்களை நீங்கள் தாக்க போறன்றாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் நேர்மையாக ஒரு கருத்து வைங்க. என்னை பொறுத்த மட்டும் நேர்மையாக கருத்து வைங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை இழிவுபடுத்தினா நிச்சயமாக வந்து நிற்போம். அதை எவனா இருந்தாலும் விட மாட்டோம். நாங்கள் கடைசி போனாலும் விட மாட்டோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.